Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து எஸ்எஸ்எல்சி எக்ஸாம், அதாவது போர்டு எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மே 10ஆம் தேதி ரிசல்ட் வந்துருந்தது. அதை பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்து ஆன்சர் ஷீட் வந்து டவுன்லோட் பண்ணணும், என்னுடைய மார்க் வந்து சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய பீப்புளாக இருந்தீங்க அப்படின்னா எப்படி வந்து உங்களுடைய ஆன்சர் ஷீட் வந்து வாங்குறது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இதுக்கான டேட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கம்மியான டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து அப்ளை பண்ண முடியுமோ டக்குன்னு குயிக்காக வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா அந்த ஆன்சர் ஷீட்டை வாங்கி பார்த்துட்டு என்னென்ன கொஸ்டின்ஸ்க்கு வந்து எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரீடோட்டல் லிங்க் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரீவாலுவேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, அவங்க உங்களால் வந்து பண்ண முடியும். இதை பற்றினா டோட்டலாக மொத்த டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் 10th exam எழுதி மார்க்கில் டவுட் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களோட மொபைல் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் ஈஸியாக மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதில் வந்து ஒரு ஜிஓ வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது ஏற்கனவே ரிலீஸ் ஆயிருக்கிறது. அதாவது 10ஆம் வகுப்பு தேர்வர்கள் விடைத்தாள் நகல் விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறையை வந்து கொடுத்துருக்காங்க. அரசாணை நிலை எண் 211 பள்ளிக்கல்வித்துறை நாள் 18/11/2023. இந்த அரசாணை அடிப்படையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீடு கோரும் மாணவர்கள் முதலில் விடைத்தாள் நகலுக்கு, அதாவது ஸ்கேன்டு காப்பிக்கு நீங்கள் வந்து விண்ணப்பித்து பெற்ற விடைத்தாள் நகலை மாணவர்கள் ஆய்வு செய்து பின்னர் இத்துறையால் அறிவிக்கப்படும் நாட்களில் மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து ரீவாலுவேஷன் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ரீடோட்டலிங்க்கு நீங்கள் அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாலும் என்ன பண்ணணும் முதல்ல அப்படின்னா, நீங்கள் டேரெக்டாக எடுத்த உடனே வந்து ரீடோட்டல் லிங்க்லாம் அப்ளை பண்ணிட முடியாது. முதல்ல ஸ்கேன்டு காப்பி நீங்கள் வாங்கி பார்க்கணும். நீங்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு தமிழில் மார்க் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதை நான் எடுத்து பார்த்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணி வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து இண்டிவிஜுவலாக நீங்கள் ஈச் சப்ஜெக்ட்டுக்கு அமௌண்ட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். சப்போஸ் வந்து ஒரு 2 சப்ஜெக்ட்டுக்கு வந்து உங்களுடைய மார்க் வந்து தப்பாக எனக்கு வந்து டவுட் இருக்குது, நான் எக்ஸாம் நல்லா சூப்பராக படித்து எழுதியிருக்கேன், நான் மார்க் ரொம்ப கம்மி பண்ணி போட்டாங்க, அதை நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுங்க. அது எப்படி பே பண்ணது, அது அப்ளிகேஷன் எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதுக்கான டைம் லைன் வந்து எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து நேற்று ஓப்பன் ஆயிருக்கு. புதன்கிழமை, அதாவது 15ஆம் தேதி மே 15, 2024 காலையில் 11 மணிலேருந்து வரக்கூடிய 20 திங்கக்கிழமை வரைக்கும் நம்மளுக்கு வந்து டைம் கொடுத்துருவாங்க. ஈவினிங் 5 o'clock வரைக்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து ஃபில்அப் பண்ணலாம் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த 10ஆம் வகுப்பு ஸ்கேன்டு காப்பிக்கு விண்ணப்பிப்பவர்கள் மட்டுமே மறுகூட்டல் மற்றும் மறுமதிப்பீட்டிற்கு விண்ணப்பிக்க இயலும் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து ரீவாலுவேஷன் போட போகிறதா இருந்தாலும் சரி, ரீடோட்டலிங் அப்ளை பண்ண போறீங்கனாலும் கண்டிப்பாக ஸ்கேன்டு காப்பி முதல்ல வாங்குங்க. ஸ்கேன் காப்பி வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு. 10th அதாவது SSLC March April 2024 application for scanned copy. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஒரு 2 காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த இடத்துல எக்ஸாம் ரோல் நம்பர் அப்படிங்கிற இடத்துல உங்களோட ரோல் நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the candidate அப்படிங்கிற இடத்துல பிளாக் லெட்டரில், அதாவது கேபிட்டல் லெட்டரில் வந்து உங்களுடைய நேம் வந்து இங்கிலீஷில் எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து language paper 1 sorry language English அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து தமிழ் பேப்பர் வந்து எடுக்கணும், வாங்கி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல லாங்குவேஜ் பேப்பர் அப்படிங்கிற இந்த இடத்துல டிக் பண்ணுங்க. இந்த இடத்துல டிக் பாக்ஸ் தான் நீங்கள் வந்து டிக் பண்ணணும். அதுக்கப்புறம் இங்கிலீஷ் பேப்பர் நீங்கள் வந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த இடத்துல டிக் பண்ணணும். சப்ஜெக்ட் பார்ட் 3ல வந்து மேக்ஸ், சயின்ஸ், சோசியல் இதில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு பேப்பர் வாங்கணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து இந்த ஆப்ஷனுக்கு வந்து டிக் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் வந்து ஒரு சப்ஜெக்ட் தான் இப்போ எனக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு தமிழில் மட்டும் இப்போ டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல தமிழ் அப்படிங்கிற மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, டிக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுவீங்க அப்படின்னா 275 ரூபாய் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆஃப்லைன் பேமெண்ட்டாக பண்ணணும். டோட்டல் அமௌண்ட் பெய்டு அப்படிங்கிற இடத்துல 275 அப்படிங்கிற இந்த இடத்துல நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது ரொம்ப சிம்பிள். இதெல்லாமே போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் இந்த இடத்துல total number of the subject applied for the scanned copy அப்படிங்கிற இடத்துல 1 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல போட்டுருங்க. டிக்ளரேஷன் அப்படிங்கிற இடத்துல வந்து I have agree terms and condition நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய சிக்னேச்சர் போடுங்க. அப்படி நீங்கள் போட முடியல அப்படின்னா ஆர் பேரண்ட் அப்படிங்கிற இடத்துல பேரண்ட்டும் சிக்னேச்சர் பண்ணலாம். யாராச்சும் ஒருத்தவங்க சிக்னேச்சர் போட்டால் போதுமானதுங்க. பிளேஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களோட ஸ்கூல் வந்து எந்த பிளேஸ்ல இருக்கோ அந்த பிளேஸ் கொடுங்க. டேட் வந்து நீங்க என்னைக்கு அப்ளை பண்றீங்களோ அந்த டேட்டை வந்து கொடுங்க. இதெல்லாமே ஃபில் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு நீங்க எங்க போய் கொடுக்கணும் அப்படின்னா வந்து நீங்க ரெகுலர்ல ஸ்கூல்ல படிச்சீங்க அப்படின்னா வந்து உங்க ஹெட் மாஸ்டர்கிட்ட போயிட்டு இந்த அப்ளிகேஷனை வித்து 275 ரூபா கொடுத்தீங்கன்னா அவங்க ஆன்லைன்ல வந்து அவங்க லாகின் பேஜ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணி 275 ரூபாய் பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் ரெசிப்ட், ஒப்புகை சீட்டுன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த சீட்டை கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்னா இந்த ஸ்கேன்டு காப்பி வந்து உங்களால் வந்து ஆன்லைனில் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். இது வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் மூலியமாக நீங்கள் எழுதுகிற எக்ஸாமுக்கான அந்த பேப்பர் வந்து போஸ்ட் மூலியமாலாம் வராது. அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஜஸ்ட் பிடிஎஃப் காப்பி உங்களால் வந்து ஸ்கேன் பண்ணி வச்சிருப்பாங்க. அதை ஒரு 5 பேஜுக்கு எழுதிருக்கீங்க அப்படின்னா 5 பேஜ் வரைக்கும் உங்களால் வந்து பார்க்க முடியும். அதில் எவ்வளோ மார்க் போட்டிருக்காங்க, எவ்வளோ மார்க் போடல அப்படிங்கிற எல்லாமே நீங்கள் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் ரீடோட்டல் லிங்க் வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். ரீவாலுவேஷனுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ண போறீங்க அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதான் வந்து ஒரு ப்ரொசீஜர். அதே இது நீங்கள் ப்ரைவேட்டில் வந்து டுட்டோரியல் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சென்டரில் போயிட்டு எக்ஸாம் எழுதுனீங்களோ அவங்ககிட்டயே நீங்கள் போயிட்டு கொடுத்தாலும் போதுமானது. இந்த ஒரு ப்ரொசீஜர் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ரொசீஜர் வந்து பண்ணுவாங்க. வேறு இது அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. இல்லை உங்க என்கிட்ட ஏதாவது நீங்கள் டவுட்ஸ் கேட்கணும் அப்படின்னாலும் டிஎம் பண்ணுங்க இன்ஸ்டாகிராமில். என்னோட ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மஸ்ட்டாக மறக்காம இந்த வீடியோ வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, all the best.